மகளே, நம்ம லைஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவையாச்சும் முட்டைலாம் சாப்பிட்ருப்போம். யாருமே முட்டை சாப்பிடாம இந்த லைஃப்பில் இருந்திருக்கவே மாட்டோம். ஆனால் இது மட்டும் முட்டையை வச்சு நீங்கள் ஒட்டி சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க தான் சொல்லுவேன்.
ஆனா
என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா பட்டரையுமே எடுத்து போட்டு நல்லாவே உருகுனதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அவுச்சு முட்டையுமே வெட்டி வெட்டி அப்படியே தோசைக்கல்ல எடுத்து அடுக்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா பட்டர் நல்லா உருகி அந்த முட்டை ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் முட்டையை பூரா அப்படியே திருப்பி போடுறாங்க. ஒன் சைடு வந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடுமே நல்லாவே திருப்பி போட்டு வேக வச்சுக்கிறாங்க. அதுக்கு மேலே என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான பொடிசு பொடிசாக வெட்டி வச்சிருக்க வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கு தேவையான தக்காளியெல்லாம் அள்ளி போட்டுக்கிறாங்க. அதுக்கடுத்து நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே விஷயம் தான். உங்கள் வீட்டு பையனா நினைச்சா சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான புதினாவும் மேலே தூவிக்கிறாங்க. அதுக்கு தேவையான ஸ்பெஷல் மசாலான்னு சொல்லிட்டு ஒரு மசாலா கொட்டி அதுக்கு மேலே தனியாத்தூளுமே மேலே தூவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா துருவன சீஸையுமே எடுத்து மேலே பரபரன்னு தூவி விட்டு அது நல்லா வெந்ததுக்கு அப்புறம் அப்படியே பிளேட்டில் எடுத்து மாற்றி அதுக்கு தேவையான மேலே க்ரீன் சட்னியுமே வச்சு அதுக்கு மேலே மயோனஸுமே ஊற்றி அப்படியே மேலே கொத்தமல்லி தழைலாம் தூவி விட்டு அப்படியே கையிலையும் எடுத்து கொடுத்தா மக்களே சும்மா சாப்பிட்டு பார்த்தா புது விதமான டேஸ்ட்டாக சும்மா நச்சுன்னே இருந்துச்சு. இதோட ப்ரைஸை கிட்டே நீங்களே சாக்கேறிவே. ஜஸ்ட் எண்பது ரூபாய் செல் பண்ணிக்கிருக்கா. எண்பது ரூபாய்க்கு ஒருத்தான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ நல்ல வீடியோக்கலாம். Bye guys.